Jan 3 ஒரு ஸ்பெஷலான நாள்னே சொல்லலாம். ஏன்னா 100லேருந்து 120 விண்கல் பூமி மேலே வந்து விழுக போகுது. டெய்லி விண்கல் விழுந்துட்டு தான் இருக்குது. பட் இது கொஞ்சம் ஸ்பெஷல். அப்படி என்ன இதில் இருக்குது? இந்த விண்கல்னால என்ன ஆபத்து? நான் Snapcee Academy பேசிகிட்டு இருக்கேன். அடுத்த 5 நிமிஷத்துக்கு இதை பற்றி தான் பேச போகிறேன். சரி, இந்த விண்கல்னா என்ன? பொதுவாக இந்த விண்கல் அப்படிங்கிறது காமெட்னு சொல்கிற வால் நட்சத்திரம் விட்டுட்டு போகிற குப்பைங்க தான். இந்த வால் நட்சத்திரம் அப்படிங்கிறது பனியாலையும் டஸ்டாலையும் ஆனது. சூரியன் கிட்ட வரும்போது பனியெல்லாம் உருகி அதுலேருந்து சின்ன சின்ன பாறைகள் எல்லாம் வெளியே வரும். இதைத்தான் நம்ம விண்கல்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் இப்போ நம்ம பூமியில் வந்து விழுகிற கல்லுக்கு காரணம் இந்த வால் நட்சத்திரம் கிடையாது. அதுக்கு முன்னாடி ஒரு ஆஸ்ட்ராய்டு, அதாவது asteroid 2003 EH1. இந்த ஆஸ்ட்ராய்டை 2003 நாசா தான் கண்டுபிடிச்சாங்க. இந்த ஆஸ்ட்ராய்டை பற்றி ரிசர்ச் பண்ணும்போது தான் தெரிஞ்சு கிட்டத்தட்ட 500 வருஷத்துக்கு முன்னாடி இது ஒரு பெரிய வால் நட்சத்திரம். காலப்போக்கில் அதோட பனியெல்லாம் உருகி இப்போ வெறும் பாறையாக தான் இருக்குது. பூமி எப்போல்லாம் அதோட ஆர்பிட்டை கிராஸ் பண்ணுதோ அப்போ அந்த வால் நட்சத்திரம் சுற்றி இருக்கிற மிச்சம் மீதி டஸ்ட் எல்லாம் நம்ம பூமி மேலே தான் வந்து விழுகும். இதைத்தான் நம்ம குவாட்ரண்டிட்னு சொல்லுவோம். விண்கல் பூமிக்குள்ளே வரும்போது ஏன் தீ பிடிக்குது? எல்லோரும் நினைக்கிறது என்னன்னா ஃப்ரிக்ஷன், அதாவது விண்கல் காற்றுல உராயிறனால தான். ஆனால் அது உண்மை இல்லை. இதுக்கான மெயின் ரீசன் என்னன்னா ரேம் ப்ரெஷர். அப்படின்னா இந்த விண்கல் விண்வெளியிலிருந்து மணிக்கு சுமார் 1,50,000 கிலோமீட்டர் வேகத்தில் வரும். அதாவது ஒரு துப்பாக்கி குண்டை விட 100 மடங்கு வேகத்தில் வரும். இவ்வளவு வேகத்தில் வரும்போது அதுக்கு முன்னாடி இருக்கிற காற்று வழிவிட கூட டைம் இருக்காது. அதனால தான் இந்த விண்கலுக்கும் காற்றுக்கும் நடுவில் காற்று பயங்கரமாக கம்ப்ரஸ் ஆகும். நீங்கள் சைக்கிளுக்கு காற்று வேகமாக அடிக்கும்போது அந்த டியூப் சூடாகும் பார்த்துருக்கீங்களா? அதே பிரின்சிபல் தான். இங்கே காற்று கம்ப்ரஸ் ஆகிறனால தான் ஹீட் உருவாகும். எந்த அளவுக்குன்னா 3000 டிகிரி செல்சியஸ் அளவுக்கு ஹீட் இருக்கும். இவ்வளவு ஹீட்டில் அந்த விண்கல் எரிஞ்சு சாம்பலாயிரும். நம்ம கண்ணுக்கு வெறும் கோடு மட்டும்தான் தெரியும். சரி, சயின்ஸில் ஓகே. நாளைக்கு இந்த விண்கல்லை பார்க்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா எஸ், பார்க்கலாம். ஆனால் நாளைக்கு, அதாவது Jan 3 முழு பௌர்ணமிங்கிறனால நம்ம கண்ணுக்கு தெரியாமல் கூட போகலாம். 100 விண்கல்ல ஏதாச்சும் ஒன்றாவது நம்ம கண்ணுக்கு சிக்கும். காலையில் 3 மணிலேருந்து 5:30 வரைக்கும் வடகிழக்கு திசையில் இந்த நிகழ்வு நடக்கும். சப்போஸ் நான் கேப்சர் பண்ணேன்னா ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் பார்ப்பீங்களா? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ இந்த மாதிரி சயின்ஸ் இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.